எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் கார்த்தி தமிழ் சினிமாவோட one of the bestest actor, அதில் எந்த டவுட்டும் இல்லை. லாஸ்ட்டாக அவர் நடித்த மெய்யழகன் நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியாக நல்ல ஹிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இன்னும் எக்கச்சக்கமான தாறுமாறான வெயிட்டான படங்கள் கார்த்திக்கு வந்துட்டே இருக்கு. இன் this video actor கார்த்தியோட அடுத்து வரும் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். கார்த்தி அடுத்து நலன் குமாரசாமி டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணிட்டு வராரு. ஸ்டுடியோ கிரீன் ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த படத்துக்கு வா வாத்தியார்னு டைட்டில் வச்சுருக்காங்க. கார்த்தி, கிருத்தி செட்டி, சத்யராஜ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கு. அப்புறம் கார்த்தி PS மித்ரனோட சர்தார் 2ல நடிச்சிட்டு வர்றாரு. கார்த்தி, எஸ் ஏ சூர்யா, மாளவிகா மோகன் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் வர்ற படம். பிரின்ஸ் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இந்த படத்தை. இந்த சர்தார் 2க்கு முன்னாடி சர்தார் 1 பிளாக் பஸ்டர்னு எல்லாத்துக்குமே தெரியும். கார்த்தியோட லைனப்பில் சர்தார் 2 வந்துட்டே இருக்கு. அப்புறம் டைரக்டர் தமிழ் டைரக்ஷனில் கார்த்தி அவரோட 29வது படத்தை நடிக்க இருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் ஒரு படம் தரமாக பண்ண போறாரு. அது அவரோட 30வது படமாக வர இருக்கு. அப்புறம் எல்லா நாளையும் அதிகம் எதிர்பார்க்கப்படுற கார்த்தியோட கைதி 2 வெயிட்டா தரமாக ஆண்டிவேல இருக்கு. ஆல்ரெடி கைதி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதோட கண்டினியூ பார்ட் 2 ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமான எதிர்பார்ப்போட இருக்கு. இது கார்த்தியோட 31வது படமாக வர இருக்கு. அப்புறம் அதுக்கு மேலே வெயிட்டா ஹச் வினோத் டைரக்ஷனில் தீரன் அதிகாரம் 1 பார்ட் 2 பண்ண போறாரு. தீரன் 1 ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று தாறுமாறான ஹிட் ஆச்சு. பார்ட் 2 கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கு. அப்புறம் கார்த்தி பா ரஞ்சித் டைரக்ஷனில் ஒரு படம் நடிக்க இருக்காரு. இந்த படமும் கண்டிப்பாக வெயிட்டாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. இது கார்த்தியோட 33வது படமாக வர இருக்கு. அப்புறம் கௌதம் மேனன் டைரக்டரில் ஒரு படம் நடிக்க இருக்காரு கார்த்தி. இது 34வது படமாக வர இருக்கு. இந்த படமும் கண்டிப்பாக தரமாக இருக்க போது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. அப்புறம் கார்த்தியோட 35வது படமாக கங்குவா 2 பண்ண போகிறதா தகவல் வெளியாக இருக்கு. சிறுத்தை சிவா டைரக்ஷனில் கங்குவா ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப மொக்க வாங்குச்சுன்னே சொல்லலாம். பட் பார்ட் 2ல கார்த்தி நடிக்க இருக்காரு சொல்லப்படுது. ஆல்ரெடி சிறுத்தை சிவா டைரக்ஷனில் கார்த்தி சிறுத்தைன்னு தாறுமாறான படத்தை கொடுத்தாரு. இப்போ அகைன் சிறுத்தை சிவாவோட கங்குவா 2ல கார்த்தி ஜாயின் பண்ண இருக்காரு. இப்படி கார்த்திக்கு நலன் குமாரசாமி டைரக்ஷனில் ஒரு படம், PS மித்ரனோட ஒரு படம், தமிழோட ஒரு படம், மாரி செல்வராஜோட ஒரு படம், லோகேஷோட கைதி 2, ஹச் வினோத்தோட தீரன் பார்ட் 2, பா ரஞ்சித்தோட ஒரு படம், கௌதம் மேனனோட ஒரு படம், அப்புறம் சிறுத்தை சிவாவோட ஒரு படம்னு அடுத்தடுத்து வெயிட்டான தரமான படங்கள் வந்துட்டே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கார்த்தியோட அப்கமிங் மூவிஸ்ல நீங்க எந்த படத்துக்கு ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.